POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. விழுப்புரத்தில் நடைபெற்ற சிபிஎம் கட்சியின் மாநில மாநாட்டில் பெ.சண்முகம் புதிய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் நன்றி தெரிவித்து பேசுகையில்.
அரசியல் தலைமை குழு உறுப்பினர்கள் தோழர் பிருந்தா காரத் அவர்களே, தோழர் ஜி. ராமகிருஷ்ணன் அவர்களே, கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள் தோழர் கே. பாலகிருஷ்ணன் அவர்களே, தோழர் சம்பத் அவர்களே, தோழர் வாசி அவர்களே, அன்பிற்குரிய பிரதிநிதி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கம். மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்க மாநில குழு ஏகமனதாக தேர்ந்தெடுத்ததற்காக உண்மையிலேயே என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தமிழகத்தில் ஒரு மகத்தான சக்தியாக வளர்த்தெடுப்பதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பு ஆதரவோடும் நிச்சயமாக நம்முடைய மாநில குழு மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக தமிழகத்திலே சாதிய ஒடுக்குமுறை, தீண்டாமை, பட்டியல் சாதி மக்களுக்காக கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலம் இன்றைக்கு அவர்கள் கையிலே இல்லை. பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கான ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தை ஏற்கனவே தீண்டாமை ஒழிப்பு, சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வீரியமிக்க போராட்டத்தை வேறு எவரோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு வலிமிக்க போராட்டத்தை ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டின் வாயிலாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன். பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கான தொடர் போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இடதுசாரி கட்சிகள் மத்தியில் ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதன் மூலமாக இடதுசாரி ஜனநாயக மாற்று சக்தியை தமிழகத்திலே உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொள்வதென்று நம்முடைய மாநில மாநாடு தீர்மானித்திருக்கிறது. அதற்கான முயற்சிகளையும் அதற்கான முன்னெடுப்புகளையும் நாம் மேற்கொள்வோம். அதைப் போலவே தோழர் கேபி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல மதவெறி சக்திகள், சாதி வெறி சக்திகள், வகுப்புவாத சக்திகளுக்கு எதிராக தமிழகத்திலே மதச்சார்பற்ற கட்சிகளோடு சேர்ந்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சுயேட்சையாகவும் இந்த சக்திகளை எதிர்த்த வீரியமிக்க போராட்டத்தை தமிழகத்திலே மேற்கொள்ளும். அதன் மூலமாக சாதி வெறிக்கு தமிழகத்திலே இடமில்லை, மதவெறிக்கு தமிழகத்திலே இடமில்லை, வகுப்புவாத சக்திகளுக்கு தமிழகத்திலே இடமில்லை என்கிற நிலைமையை நாம் ஏற்படுத்துவோம் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே இங்கே இந்த மாநாட்டை வெகு சிறப்பாக நடத்துவதற்காக கடந்த பல மாதங்களாக பல நூற்றுக்கணக்கான நம்முடைய தோழர்கள் தங்களுடைய கடுமையான உழைப்பினை நல்கி ஏற்கனவே இயற்கை இடர்பாடுகளுக்கு மத்தியில் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் வெகு சிறப்பாக இந்த மாநாட்டை நடத்தி கொடுத்திருக்கிற மாநில மாநாட்டு வரவேற்பு குழுவினுடைய தலைவர் வரவேற்பு குழு தலைவர் தோழர் ஆர். ராமமூர்த்தி, வரவேற்பு குழு செயலாளர் தோழர் என். சுப்பிரமணி உள்ளிட்ட வரவேற்பு குழு தோழர் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டிலே கடந்த 3 நாட்களாக நடைபெற்ற மாநாட்டில் தமிழக மக்கள் நலன் சார்ந்த ஏராளமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பல தீர்மானங்கள் ஏற்கனவே பத்திரிகைகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. நாளையும் நம்முடைய இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்ட பல தீர்மானங்கள் ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நிச்சயமாக அனுப்பப்படும். அது வெறும் மாநாட்டில் நிறைவேற்ற தீர்மானமாக மட்டும் இல்லாமல் அதற்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு ஆழமாகவும் மிகுந்த அக்கறையோடும் அந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். ஒவ்வொரு தீர்மானத்தையும் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில் நம்முடைய முயற்சிகள் தொடர்ந்து அதிலே மேற்கொள்ளப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே நம்முடைய மாநில குழுவிலிருந்து ஒரு 13 தோழர்கள் இந்த புதிய மாநில குழுவில் இடம்பெற முடியாமல் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அருமை தோழர் கே. பாலகிருஷ்ணன் அவர்கள் மத்திய கமிட்டி உறுப்பினர் என்கிற முறையில் தமிழ்நாடு மாநில கட்சிக்கும் தமிழ்நாடு மாநிலத்திலேயும் ஏற்கனவே எப்படி அவர் சிறந்த முறையில் பணியாற்றினாரோ அதை போலவே அவருடைய பணி தொடரும். இருப்பினும் மாநில குழுவிலிருந்து அவர் தன்னை விடுவித்துக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி தோழர் பி. சம்பத் அவர்கள் நீண்ட நெடிய காலமாக தமிழ்நாட்டிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்த்தெடுப்பதில் மிக முக்கியமான பங்கை ஆற்றியிருக்கக்கூடிய தோழர். இப்போதும் அவர் மத்திய கமிட்டி உறுப்பினர் என்கிற முறையில் அவருடைய பணி தமிழ்நாட்டிலே தொடரும். இருப்பினும் அவரும் வயது காரணமாக மாநில குழுவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி அருமை தோழர் ப. செல்வசிங் அவர்கள் நீண்ட நெடிய காலமாக கட்சியினுடைய வளர்ச்சியிலே பணிகளிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு அற்புதமான தோழர். அவரும் வயது காரணமாக விடுவிக்கப்பட்டிருந்தாலும் சிறப்பு அழைப்பாளர் என்கிற முறையில் தமிழகத்திலே அவருடைய பணி என்பது தொடரும். அதே மாதிரி அருமை தோழர் எஸ். நூர் முகமது அவர்கள் பன்னெடுங்காலமாக கன்னியாகுமரி மாவட்டத்திலே இன்றைக்கு வலுவான ஒரு கட்சி ஸ்தாபனம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்ட தலைவர்களில் மிக முக்கியமானவர்களில் ஒருவராக அருமை தோழர் நூர் முகமது அவர்கள் விளங்குகிறார். அதனுடைய விளைவாகத்தான் அவர் மாநில செயற்குழுவுக்கு வந்து பல்லாண்டு காலமாக மாநிலத்துடைய பல்வேறு மாவட்டங்களுக்கும் சிறுபான்மை மக்களை திரட்டுகிற முக்கியமான பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட தோழர். அவரும் சிறப்பு அழைப்பாளர் என்ற முறையிலே அவர் தன்னுடைய பணியை இங்கே தொடருவார். அதை போலவே அருமை தோழர் மாலதி சிட்டிபாபு அவர்கள் உழைக்கும் பெண்களை ஒருங்கிணைப்பதிலும் அதை போலவே சிஐடியினுடைய மாநில பொருளாளர் என்கிற முறையிலையும் மகத்தான பணியை செய்து வரக்கூடிய தோழர். அவர் இந்த மாநில குழுவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி அருமை தோழர் ஆ. பாக்கியம் அவர்கள் சென்னை மாவட்ட செயலாளராக பல முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றியவர். இப்போது இந்த மாநில குழுவிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி தோழர் ஜி. சுந்தரமூர்த்தி அவர்கள் திருவாரூர் மாவட்ட செயலாளராக பணியாற்றி இந்த மாநாட்டிலே அந்த கால வரம்பு காரணமாக அவர் விடுவிக்கப்பட்டு இந்த முறை மாநில குழுவிலிருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் திருவாரூர் மாவட்டத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் என்கிற முறையில் அவருடைய பணிகள் என்பது தொடரும். அதே மாதிரி தோழர் எம் மகாலட்சுமி அவர்கள் சிஐடியுடைய மாநில நிர்வாகிகளில் ஒருவர். உழைக்கும் பெண்களை மாநிலம் முழுவதும் திரட்டுவதிலும், குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் இப்போது பட்டாசு தொழிலாளிகளை திரட்டுகிற மிக முக்கியமான பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர். அவர் இந்த மாநில குழுவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அருமை தோழர் ஆர் ராஜா அவர்கள் திருச்சி மாநகர் செயலாளராக இருந்து அந்த காலவரம்பு காரணமாக அவர் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதன் காரணமாக மாநில குழுவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி தோழர் எஸ் கவிவர்மன் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளராக 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்ட தோழர். அவர் இந்த முறை மாநில குழுவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். தோழர் ஏ.வி. அண்ணாமலை அவர்கள் தேனி மாவட்ட செயலாளராக இருந்து சிறப்பாக செயல்பட்ட தோழர். இந்த முறை மாநில குழுவிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி தோழர் மேவை சண்முகராஜா அவர்கள் சேலம் மாவட்ட செயலாளர், அவர் மாநில குழுவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தோழர்களுக்கெல்லாம் அவர்கள் ஆற்றிய சிறந்த சேவைக்காக, சிறப்பான பணிக்காக மாநில குழுவின் சார்பில் பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு நம்ம எல்லாம் வழிநடத்தி இருக்கிற அருமை தோழர் ஜி ராமகிருஷ்ணன், நம்முடைய மூத்த தலைவர் தோழர் டி.கே. ரங்கராஜன், நம்முடைய மூத்த தலைவர் சிஐடியுடைய மாநில தலைவர் தோழர் ஏ சவுந்தரராஜன், கட்சியினுடைய மூத்த தலைவர் அருமை தோழர் எஸ்.ஏ. பெருமாள், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய அகில இந்திய நிர்வாகியாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் ஏ லாசர், பேராசிரியர் வெங்கடேஷ் ஆத்ரேயா, தோழர் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் அருமை தோழர் ஏ.கே. பத்மநாபன், கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் தோழர் கருமலையான், கட்சியினுடைய கட்டுப்பாட்டு குழு தலைவராக சிறப்பாக செயல்பட்ட அருமை தோழர் பி சுந்தரராஜன் ஆகிய அனைத்து தோழர்களுக்கும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அவர்களுடைய பங்கேற்பு, ஆலோசனைகள் நிச்சயமாக இந்த மாநாட்டை சிறப்பாக வழிநடத்துவதற்கு உதவி இருக்கிறது என்ற முறையில் அவர்கள் அனைவருக்கும் மாநில குழுவின் சார்பில் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.